ரத்தம் கட்டி தோல் உறிஞ்சு போச்சு. அந்த மேலே கயிறு பிடிச்சி ஏறி தர்றப்புறான்னு வலி. புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் நேரம் நல்ல நேர நிகழ்ச்சியின் வாயிலாக அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தேடுதல் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில கிடைத்தது எப்ப கிடைச்சது நிறைவேறும் அப்படிங்கிற சில தேடுதல் நிறைவேற வரைக்குமே இப்படியான குழப்பங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். ஆஹ் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், உளவியல் சார்ந்த விஷயங்கள் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த நாள் மட்டும் இல்லை, வாழ்க்கையில சில பகுதி நாட்கள் நல்லா இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து நிபுணர், வாஸ்து நிறுவனத்தினுடைய நிறுவனர் கூட இருக்காரு நம்மளுடைய டாக்டர். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தேடுதல் வந்து எப்போதுமே இருக்கும். ஒரு தேடிய பொருள் கிடைச்சிருச்சுனாலே ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பொருள் இங்க இருந்தா நல்லா இருக்கும், நமக்கு ஒரு வீடு, காரு எது கிடைச்சாலுமே இங்க இருந்தா நல்லா இருக்கும்னு. கர்ப்பத்துல குழந்தைய வந்து லெஃப்ட் சைட்ல இருந்தா ஒண்ணு சொல்லுவாங்க, ரைட் சைட்ல இருந்தா ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். மனுஷன் தேடிக்கிட்டே இருக்கான்ல சில விஷயங்களை, அது எல்லாமே சரியான இடத்துல இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
அதாவது இதில் வந்து அருமையான கேள்வி. ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரிய கோதாய நித்திய மங்களம். எல்லாமே சரியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆட்டிடியூட் மேட்டர்ஸ், உங்களுடைய குணாதிசயம் மாறணும். நம்ம மக்கள் நிறைய பேருக்கு ஒரு புலம்பல் உண்டு. நான் ரொம்ப ஏழையாக இருக்கேன், ரொம்ப கடனோடு இருக்கேன், எனக்கு ஏன் நான் மட்டும் ஏழையாக இருக்கேன், நான் எனக்கு மட்டும் குழந்தை இல்லை, எனக்கு மட்டும் திருமணம் இல்லைன்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய மகான்கிட்ட ஒரு ஏழை போயிட்டு நான் ரொம்ப ஏழையாக இருக்கேன், இதுக்கு நான் என்ன பண்ணுறது பணக்காரனாகன்னு சொல்லி கேட்கும்போது, நீ யார் ஏ உன்னை யார் ஏழைன்னு சொன்னதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட பணமே இல்லை செலவு பண்ணுறதுக்கு, நான் நினச்சதை வாங்க முடியலன்னு அவர் ஒரு பதில் சொல்லுவார். பணம் தான் ஒரு ஏழை பணக்காரனை தீர்மானிக்கிற விஷயம் கிடையாது, உன்னிடம் கொடுப்பதற்கு நிறைய இருக்கின்றதுன்னு அந்த மகான் சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீ நிறைய புன்னகையை கொடு அடுத்தவர்களுக்கு, உன் மனதை அடுத்தவர்களுக்கு கொடு, நீ நல்ல கண் இருக்கு நல்லதை பாரு, உன் உடம்பு இருக்கு நல்ல விஷயங்களை நீ வந்து உன்னை முன்ன முன்னிலைப்படுத்தி அதை செய் அடுத்தவர்களுக்காக. உன் லைஃப்பில் அதுக்கப்புறம் நீ ஏழையா பணக்காரன என்ற ஒரு விஷயத்தை அந்த பிரபஞ்சம் என்பது உனக்கு தீர்மானித்து அந்த உண்மையை உனக்கு தெளிவாக சொல்லும் அப்படின்னு ஒரு அழகான விஷயத்தை சொல்லுவார். நான் இந்த அந்த நம்ம நம்ம நல்லா இருக்கோமோ நல்லா இல்லையோ எல்லாமே நம்ம எண்ணம் சம்மந்தப்பட்டது.
என்னுடைய இவங்க மேடம் கேட்டதுக்கு என்னுடைய தாழ்மையான பதில், எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னா நம்ம எண்ணம் வந்து நல்லபடியாக இருக்கணும். நம்ம எல்லாருமே இன்றைக்கி ஒரு நாள் உயிரோடு இருக்கணும் பொழுது இது கடவுள் கொடுத்த பெரிய இறைக்கொடை. இந்த டேவை வந்து பர்ஃபெக்டாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணி ஒரு பத்து நல்ல விஷயங்கள் அடுத்தவர்களுக்காக பண்ணும்போது இந்த பிறப்பின் நோக்கமே உதவுறதுக்கு தான் நீங்கள் பண்ணும்போது பிரம்மாண்டமான லைஃப் உங்களுக்கு நிச்சயமாக கை க வசப்படும். இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். வாஸ்துக்காக நிறைய பேர் நீங்கள் டவுட்ஸ் கேட்குறீங்க. அது வந்து எஸ் ஆர் நோ பதில் சொல்லலாம், கன்வின்சிங்காக இருக்கும், கன்வின்சிங்காக இல்லாமல் இருக்கும். அந்த பதிலால் உங்களுக்கு எந்த விஷயமும், ஏன்னா நீங்கள் ஒரு ஆயிரம் விஷயத்தில் ஒரு விஷயம் கேட்டுட்டு அதால் எனக்கு மாற்றம் ஏற்படும் நினச்சிங்கன்னா அது வந்து சரியாக இருக்காது. இன்ஸ்டன்ட் உங்களுக்கு உண்மையிலே வந்து என்னுடைய ஹெல்ப் தேவை அப்படின்னு சொன்னால், உளவியல் ரீதியாக எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இதை நான் எப்படி டீல் பண்ணலாம், ப்ளஸ் வாஸ்துன்னு நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும், எனக்கும் ஒரு மன திருப்தி இருக்கும். நிச்சயமாக ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கொஸ்டின். நான் வந்து மனப்பூர்வமாக சொல்கிற ஒரு ஒரு நபருக்கு என்னுடைய வார வாரம் என்னுடைய டீம்மேட்ஸ் வந்து எந்தவித பணமும் இல்லாமல் உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து பண்ணுவாங்க. இன்னிலேருந்து நம்மளோட நம்முடைய ப்ரோக்ராம் ஸ்டைலை மாற்றிக்கலாம். I think வந்து என்னுடைய ஆன்சர் வந்து ஆட்டிடியூட் மேட்டர்ஸ்.
ஓகே சார், தொடர்ந்து ஒரு நேயர் இருக்காங்க. வணக்கம், யார் பேசுறீங்கம்மா?
வணக்கம் மேடம், சாந்தி அரியலூர்லேருந்து பேசுகிறேங்க மேடம்.
பேசலாம் சார்ட்ட.
சார் ஆ சார்
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்மா.
சார்.
ஐயோ, ஓகே, அவங்க சார் இப்போ இன்னொரு காலர் கூட இருக்காங்க. வணக்கம், யார் பேசுறீங்கம்மா? ஓகே, இப்போ வாஸ்து நமக்கு வீடு கட்டும்போது இன்ஜினியர் யாரோ ஒருத்தர் சொல்லி நம்ம ஒரு வீடு கட்டிடுறோம். அது வந்து வாஸ்துப்படி சரியான முறையில இல்லைன்னா உடனே யாரோ ஒருத்தர் வந்து பார்த்து சொல்றாங்க, சரி ஏதோ எல்லாமே தப்பா இருக்கு, நீங்க இதெல்லாம் இப்படி இப்ப இடிச்சு கட்ட முடியாது, இவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்களா, நேரா வீட்டுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காக, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை எனக்கு இந்த அதாவது ஓகே, கிரியேட்டர் வர்சஸ் கிரியேஷன்ஸ், உருவாக்குபவன் உருவாக்கப்பட்ட விஷயங்கள், உருவாக்குபவனால். அப்போ நான் வந்து உருவாக்குபவனை நம்புகின்றேன். அதாவது நான் கடவுளை நம்புகிறேன், கடவுளால் உருவாக்கப்பட்ட விஷயங்கள் நம்புறதில்லை. இந்த கண்ணாடியோ அந்த வெளியில் வைக்கக்கூடிய பிள்ளையாரோ தெருக்குத்துக்கு, அப்புறம் பொம்மைகளோ சீன பொம்மைகளோ குபேரர் குபேர பொம்மைகளோ ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லி இந்த இன்னைக்கு சந்தையில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே உங்களுடைய தவறை சரி பண்ண முடியாது. ஒரு பாம்பு ஒருத்தனை கடிச்சிட்டா அந்த பாம்பு கடியோட விஷத்தை முறியடிக்க இன்னொரு பாம்போட விஷம்தான் அந்த இடத்துல தேவைப்படுது. அப்போ இதை மட்டும் நீங்கள் கவனமாக எடுத்துங்க. ஒரு வீடுன்றது வந்து செங்கல் சிமெண்டால் கட்டப்படுதுன்னா அந்த செங்கல் சிமெண்ட்டுக்குள்ளே தான் பரிகாரம் இருக்கின்றதே ஒழிய, நிச்சயமாக ஒரு விலை கொடுத்து ஒரு பொருளை வாங்கி அந்த பொருளை வச்சுக்கிட்டா நம்ம நம்ம பிரச்சனை தீர்ந்துரும் நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட அறியாமை தான் காட்டுகின்றது. ரொம்ப வேதனையான விஷயம் என்னென்னா, இது போன்ற விஷயங்கள் தவறுகள் வந்து நார்த் இந்தியாவிலையும் மலேசியாலையும் வந்து நிறைய மக்கள் இந்த வாசுன்ற பேரில் ஒவ்வொரு நாளும் ஏமாந்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் அதை உங்கள் தவறை திருத்திக்கிட்டு நீங்கள் பரிகாரன்ற விஷயம் பின்னாடி போகாமல் கடவுள்கிட்ட சரணாகதி அடைங்க. எனக்கு நீ நல்லது பண்ணுவேன்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருக்கும்போது நல்ல வாஸ்துபடி உள்ள வீடு கிடைக்கும். நல்ல விஷயங்களை அடுத்தவர்கள் பண்ணும்போது மிக சிறந்த வீடு உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியமாகும். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் தான்.
இன்னொரு நேயர் இருக்காங்க சார், பேசிடலாம். வணக்கம், யார் பேசுறீங்கம்மா?
வணக்கம் மேம், நான் பேர் சத்யாகலா மேம்.
அம்மா வணக்கம், வாழ்க. உங்க பேர் என்னம்மா?
பேர் சத்யாகலாங்க மேம்.
சத்யகலா, சொல்லுங்கம்மா.
எனக்கு டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ஒன்று
ஆ ம் சரி,
பன்னெண்டு எண்பத்தி ரெண்டு. எனக்கு வந்து லைஃப்பில் கொஞ்சம் பிரச்சனைங்க சார். கும்பராசி சதய
என்ன அம்மா சத்யகலா? சத்யகலா என்ன பிரச்சனைம்மா?
கும்பராசி சதய நட்சத்திரம் சார்.
இல்லை உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டேன்.
பிரச்சனை வந்து என் லைஃப்பில் எல்லாமே பிரச்சனையாக தான் சார் இருக்கு.
இல்லை என்ன பிரச்சனை? உங்களுக்கு கேன்சர் குணமாயிடுச்சாம்மா?
இல்லைங்க சார், நான் வந்து
உங்களுக்கு கிட்னி இந்த உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ணுறாங்களா? கிட்னி சரியாக வேலை பார்க்கலையா?
இல்லைங்க இல்லைங்க சார், அதெல்லாம் இல்லை.
இல்லை உங்களுக்கு வந்து அம்மா நான் கேட்கறது சொல்லுங்கள், உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக ஸ்கின் இஷ்யூ இருக்கா?
இல்லைங்க சார், அதெல்லாம் இல்லைங்க.
உங்களுக்கு கண் பார்வையில் ப்ராப்ளம் இருக்கா?
இல்லை, தலைவலி மட்டும்தான் சார் எனக்கு.
முப்பத்தி ரெண்டு பல்லும் சொத்தையா இருக்காம்மா?
என்னங்க சார்?
முப்பத்தி ரெண்டு பல்லும் சொத்தையா இருக்கா?
இல்லை, ரெண்டு பல்லு நான் ரெண்டு பல்லு.
இல்லை நான் கேட்குறது அது இல்லை சத்யா, என்ன சின்ன பிள்ளை மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அம்மா எல்லா உடம்புல எவ்வளோ நல்ல விஷயங்கள், அதாவது லைஃப்பில் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம கண் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே நடந்துட்டு இருக்குமா. நீங்கள் வந்து எப்போ நீங்கள் சந்தோஷப்படணும்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு. என்ன வகையான கேன்சர்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுன்னா நம்ம உயிர் வாழ்றதுக்கே நமக்கு பயம் வந்துருமா. நமக்கு அதெல்லாம் கடவுள் கொடுக்கலம்மா. நீங்கள் வந்து ஒரு அந்த ஒரு இறந்த மார்ச்சுவரிக்கு போங்கம்மா. அந்த இறந்து போனவங்களுடைய உறவினர்களை அழும்போது நம்ம உயிரோடு இருக்குன்றது நீங்கள் சந்தோஷப்பட்டுங்க. நீங்கள் ஒரு ஜெயிலுக்கு போனீங்கன்னா நம்ம வந்து ஜெயிலில் இல்லை, நம்ம சந்தோஷமாக இருக்கும். ஜெயிலோட க சங்கடம் எங்கே தெரியும்னா சுதந்திரமாக இருக்கும்போது வெளியில் இருக்கும்போது தான் தெரியும். ஸோ நீங்கள் பேசும்போதே சத்தியகலா எனக்கு வந்து இருபத்தொன்று இந்த ராசிலாம் சொல்லி எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த மென்டாலிட்டியோடு இருக்கும்போது பிரச்சனைகளை தவிர நீங்கள் எதுவுமே ஃபேஸ் பண்ண முடியாதுமா. நீங்கள் வந்து எல்லா பிரச்சனைகளும் உலகத்தில் தயாரிக்கப்படும் அத்தனை பூட்டுகளும் சாவிகளுடன் தயாரிக்கப்படுகின்றது. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நிச்சயமாக அதுக்கு சொல்யூஷன் உண்டுமா. யாரால் வந்து யாருக்கு பிரச்சனை கொடுக்க கொடுக்கப்படுகின்றதுன்னா யாரால தாங்க முடியுமோ யாரால சால்வ் பண்ண முடியுமோ அவங்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்கப்படுகின்றது. தற்கொலை இதுக்கு தீர்வாகாதுமா. தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க. நம்ம இந்திய நாட்டுக்கே வந்து பாரத தாயின்னு தான் நம்ம சொல்கிறோம்மா. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆண்டாள் மாதிரி ஒரு ரோல் மாடலாக மாறணும். பிறந்த பிறப்புக்கு ஒரு அர்த்தத்தை உண்டு பண்ணி மிக சிறந்த வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள்மா. உங்கள் எண்ண மாற்றத்துக்கு நான் என்னை பொறுத்தவரைக்கும் காஞ்சி காமா
அடுத்து நம்ம கூட ஒரு நேயர் பேசுறதுக்கு இருக்காங்க. வணக்கம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், குரு பேசுறேன் மேடம், கோட்டையிலிருந்து.
குரு குரு வணக்கம், வாழ்க.
சார்ட்ட கேள்வி கேட்கலாம் சார்.
ஓகே சார், வணக்கம்.
கோட்டைனா எலவனச கோட்டையா?
ஆமாம் சார், நேற்று வந்தேன் சார் சாலகிராமத்துக்கு.
வாங்கிட்டீங்களா?
இல்லைங்க சார், வாங்க முடியல சார். நான் மக்களை கண்ட்ரோல் பண்றதுல தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், முடியலைங்க சார் என்னால் வாங்கிறதுக்கு.
நேற்று நடந்ததுக்கு யார் காரணமாக இருக்க முடியும்?
பொதுமக்கள் தான் சார், உங்க மேல ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது சார்.
சரி, ஓகே. ஏன்னா இல்லை நான் இப்போவும் சொல்கிறேன் குரு சார்,
சொல்லுங்க சார்.
நீங்கள் வந்து புதன் வியாழன் வெள்ளிக்குள்ளே என்னோட டீம் மெம்பர்ஸ் மறுபடியும் எல்லாருக்கும் கால் பண்ணுவாங்க. இப்போ எலவனசூர் கோட்டைன்னா நீங்கள் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் தில்லை வெங்கட், ஜவஹர், உளுந்தூர்பேட்டை ஸ்ரீரங்கம் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல இடம் கோவிலோ ஒரு இடத்துல இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே எல்லாருக்குமே கொடுத்துருவாங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அதுக்கு நான் பொறுப்பு சார்.
ஓகே ஓகே சார். அப்புறம் சார், நான் நான் தான் வீட்டில் பெரிய ஆள் சார்.
ஆ
தம்பி தங்கை எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. என் மட்டும் தள்ளி போகுது சார்.
ஆ
அதுக்கு வாஸ்துக்கு எதுக்கு சம்மந்தம் உண்டுங்களா சார்?
இல்லை இல்லை, நீங்கள் உங்களுக்கு திருமணம் தள்ளி போகுது.
ஆமாம் சார்.
உங்களுக்கு வயசு என்ன?
நாற்பத்தி ஒம்பது சார்.
ஓகே, உங்களுக்கு திருமணம் நடக்கும்னு நம்பிக்கை இருக்கின்றதா?
இருக்கு சார். அதில் ஒரு கொஞ்சம் கூட இதே கிடையாது சார்.
சரி, எதனால் தள்ளி போச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. எதனால தள்ளி போச்சு அப்படின்னா, குடும்பத்தில் நான் தான் பெரிய ஆளு, வேலை கவர்மெண்ட் உத்தியோகம் எதுவும் இல்லைன்றதுக்காக என்ன பிராமின் கம்யூனிட்டியில தள்ளி வச்சுட்டே இருந்துட்டாங்க சார்.
சரி, அதாவது நீங்கள் அது காரணமாக இருக்க முடியாது. உங்கள் உங்கள் பிராமின்னு சொல்லும்போது நிறைய ஜாதகம் பார்த்துருப்பாங்க சார்.
என்ன எனக்கு ஒரு பொண்ணு கூட கிடைக்கவே இல்லைங்க சார் எனக்கு.
இல்லை, நீங்கள் நீங்கள் உங்களோட உங்களோட பேரண்ட்ஸோ எல்டர் பீப்புளோ உங்கள் ஜாதக பொருத்தம் சரியில்லை சரியில்லைன்னு ரொம்ப தள்ளி போட்டாங்களா இனிஷியல் டேஸில்?
சார் இல்லைங்க சார், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார்.
ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இனிமேல் ஏதாவது குழந்தை பிறந்து கல்யாணம் நடக்க போதா, இல்லை ஏற்கனவே பிறந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கா?
இல்லை சார், ஏதோ இடத்துல இருக்கு, நமக்கு தெரியலைங்க சார்.
அது ரொம்ப சிம்பிள் சார்.
அது.
நமக்கு ஒரு ஒரு நைன்டி எயிட் பாயிண்ட் செவனில் ஒரு ரேடியோ எஃப்எம் கேட்கணுன்னா நைன்டி எயிட்டில் நம்ம வச்சா அந்த எஃப்எம் இதுக்கு பாட்டு கேட்க முடியாது சார். நைன்டி எயிட் பாயிண்ட் செவனுக்கு வைக்கணும்னா நம்ம டியூன் பண்ணுறோம். அதுபோல் உங்களை நீங்கள் கொஞ்சமாக சின்னதாக லைட்டாக ஸ்லைட்டாக டியூன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பெண்மணி, அதாவது ஆண்டாலே உங்களுக்கு ஆண்டாளுக்கு ஒத்த குணாதிசயங்கள் கொண்ட ஒரு பெண்மணியே உங்களுக்கு ம மனைவியாக கிடைப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுகிறீங்க, ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கீங்க, கிளியராக இருக்கீங்க, கிறிஸ்டல் கிளியராக இருக்கீங்க. உங்களுக்கு திருமணத்துக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு கோயில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அழகர் மிக சிறந்த கோவில். தமிழ்நாடுக்கு வெளியில் வந்து குருவாயூர் மிக சிறந்த கோவில். குரு ப்ளஸ் வாயு சேர்ந்தது தான் அந்த அந்த கோவில். நீங்கள் வந்து சைக்காலஜிக்கலாக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கல்யாணம் வந்து திருச்செந்தூரில் பண்ணுறேன்னு நீங்கள் வந்து திருச்செந்தூர் கோயிலில் வேண்டிக்கிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணுங்கள். நான் இன்ன வரைக்கும் வந்து திருச்செந்தூர் போனால் எப்போ போனாலும் அங்கப்பிரதட்சணம் பண்ணுவேன். நாழி கிணறுல குளிச்சுட்டு கடலில் நீராடிட்டு அங்கப்பிரதட்சணம் பண்ணுங்கள். ஷோர் ஷாட் சொல்கிறேன், தை மாதத்துக்குள்ளே உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணத்துக்கு என்னை கூப்பிடுங்க. உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஒரு பெரிய ப்ராடிஜியாக இருக்கும், ஒரு இறை ஜீவியாக இருக்கும், அறிவு ஜீவியாக இருக்கும். அதுக்கு என்னுடைய அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் குரு. வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி சார். இன்னொரு நேயர் இருக்காங்க. வணக்கம், யார் பேசுறீங்கம்மா?
சார் வணக்கம் மேடம், நான் சாந்தி பேசுகிறேன் அரியலூர்லேருந்து.
சாந்தி.
வணக்கம் சாந்தி.
வீடு கட்டி ஏழு வருஷம் ஆகுது சார்.
சாந்தி வணக்கம்.
வேலை ஆ சார் வணக்கம் சார், வாழ்க வளமுடன் சார்.
ஃபர்ஸ்ட் அம்மா, நீங்கள் தான் முதல்ல கூப்பிட்டீங்களா? நீங்கள் தான் முதல்ல கூப்பிட்டு கால் கட் ஆயிடுச்சா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
மறுபடியும் கிடைச்சிச்சு, பெரிய விஷயமா. சொல்லுங்க. அரியலூர்லேருந்து.
ஆ ஆமாங்க சார், ஆமாங்க சார். இது வீடு கட்டி ஏழு வருஷம் ஆகுதுங்க சார். தெ- தெற்கு வாசல் வீடு வேலை ஃபினிஷ் ஆகாமலே இருக்குது.
இல்லை இல்லை, சாந்தி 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 சாந்தி, அரியலூர்ல எங்கேருந்து பேசுறீங்க?
ஆமாம் ஆமாங்க சார்.
நான் அரியலூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கேங்க சார். கிராமத்தில் வீடு, சொந்த வீடு வந்து இதுவும் சொந்த வீடு தான் சார்.
சரிம்மா. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆமாம் ஆமாம் என்ன என்ன பேச விட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்குமா?
இது வடக்கு வாசல்.
இல்லை நீங்கள் பேசுறீங்கன்னா நான் கேட்டுக்குவா?
ஆ இல்லை சொல்லுங்கள் சார்.
உங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமா?
ஒரு பொண்ணுங்க சார், ரெண்டு பையன்.
ஓ, ரெண்டு பையன். உங்கள் கூட பிறந்தவங்கம்மா?
நாலு பொண்ணுங்க சார், ஒரு தம்பிங்க சார், அஞ்சு பேர் நாங்கள்.
ஓகே, உங்கள் நீங்கள் ஃபீமேல் சென்ட்ரிக்காக இருக்கீங்க, அதனால தான் அந்த கேள்வி கேட்டோம்மா. அதாவது உங்களுக்கு ஃபீமேல் பார்ட் வந்து அப்பர் ஹேண்டில் இருக்குது. இந்த படபடப்பு வேண்டாம்மா, இந்த படபடப்பு வேண்டாம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க சார்.
உங்களுக்கு வந்து உங்கள் வீடு வந்து நல்லா நல்லா இருக்கா, நல்லா இல்லையா?
எந்த அதாவது பண வரவு இருக்குங்க சார். அவர் நீங்கள் ஒரு ஏற்கனவே ஒரு டைம் சொன்னீங்க, அந்த சிங்கப்பூரில் இருக்கிறவங்க.
ஆ
என் வீட்டுக்காரர் வந்து இருபத்தி ஒரு வருஷமா வெளியில தான் சார் இருக்காரு.
சரி அம்மா. நேற்று நேற்று நான் வந்து ஒரே ஒரே நிமிஷம் சாந்தி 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 ஒரே நிமிஷம்.
இது இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு வருஷம் ஆகுதுங்க சார். ஆனால் பணம் நல்ல வருமானம் இருக்குங்க சார். ஆ
இப்போ உங்கள் கணவர் வெளிநாட்டில் இருக்காரா?
ஆமாங்க சார், பஹ்ரைனில் இருக்காருங்க சார்.
நேற்று நான் லலிதான்னு எனக்கு ஒரு சகோதரி உண்டுமா, லால்குடியில் இருக்காங்க. அவங்க அவங்க கணவர் அவங்க ஃபேமிலி தொழில் முடி வெட்டுற தொழில்.
ஆ சரிங்க.
அவங்க கணவர் பேர் ரமேஷ். நான் வந்து எனக்கு ஒரு கிளைண்ட்டாக அறிமுகமாகும் போது நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டேன். இளமையை தொலைச்சிட்டு உங்கள் மனைவி, அழகான அன்பான மனைவி, ரெண்டு பிள்ளைங்களை நீங்கள் வந்து லால்குடியில் வச்சுட்டு இந்த பணத்தை வச்சு நாக்கு வழிக்குவா அப்படின்னு சொல்லி கேட்ட ஒரே ஒரு கேள்விக்கு கடன் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வேலையை ரிசைன் பண்ணிட்டு இவர் தனியாக ஒரு சலூன் ஒன்று போட்டு மனைவி ம குழந்தைகளோட இங்கே சந்தோஷமாக இருக்காருமா. நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரல. ஏன்னு கேட்டபோது அந்த அம்மா சொல்கிறாங்க, சண்டே இல்லை சார், கூட்டம் நிறைய வரும்ன்ட்டு. நம்ம ஊரில் இல்லாத வேலைகளாக வந்து சிங்கப்பூர்லேயும் மலேசியாலையும் அமெரிக்காலாம் இருக்குமா? அங்கே போய் ஒட்டகம் மேய்க்கிறதுக்கோ கார் கழுவுறதுக்கோ டாய்லெட் கழுவுறதுக்கோ சாதாரண ஒர்க்கிங் கே கேட்டகரியில் போகிறவங்க, இன்ஜினியராக போகிற போய் வேலை பண்ணுறவங்க எல்லாரோட எல்லாருக்குமே வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குமா. நமக்கு வந்து என்னென்னா அங்கே ஒரு லட்ச ரூபா கிடைக்கும் இழப்புகளோட, இங்கே முப்பாயிரம் ரூபா கிடைச்சா கூட ஒரு வேளை சோறுனா கூட நம்ம குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றதுக்கான விஷயத்தை பார்த்துக்குமா. நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் கணவரோட நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது வந்து நம்ம வந்து லார்ஜ் லைஃப் வாழ முடியாதுமா. ஒரு மாதம் லீவ் போட்டு வருவாங்க, ரெண்டு வருஷம் அங்கே இருப்பாங்கன்ட்டு. தீர்க்கமாக ஒரு முடிவெடுங்க. உங்கள் வீடை பொறுத்த வரைக்கும் வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம் வந்து பிரச்சனைக்குரிய பகுதி. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு முதல் குழந்தைன்னு சொல்கிறீங்க, பெண் குழந்தைன்ட்டு, ரெண்டு ஆண் குழந்தைன்னு சொல்கிறீங்க. அப்படின்னு சொல்லும்போது நம்ம தென்கிழக்கையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணுமா. இந்த ரெண்டு இடமும் நீங்கள் சரி பண்ணுங்கள். கடவுள் நம்பிக்கையை நீங்கள் புருஷனோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும். The best life lead பண்ணால் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உங்களுக்கு அடுத்த கட்டம் வழி நடத்துவார். அதே போல் சமயபுரம் மாரியம்மன், நாமக்கல் ஆஞ்சநேயர், இந்த மூணு விஷயங்களும் ஒரு சேர நீங்கள் ஒரு வருஷத்துக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் போயிட்டு வாங்கம்மா. பிரம்மாண்டமான லைஃப் மா லைஃப்பில் பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்பட்டு சிறந்த வாழ்க்கை வாழ்வீங்க. அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள்மா. வாழ்க வளமுடன்.
சார், எல்லாருக்குமே வந்து வீடு சரியில்லை, வீட்டுக்காரர் சரியில்லை, குழந்தை சரியில்லை, சரியில்லை சரியில்லை சரியில்லைங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாவே இருக்கு. இந்த சரியில்லை சரியில்லைங்கிறது எப்படி சரி சரின்னு சொல்ல வைக்கிறது? இந்த நெகட்டிவ்ல இருந்து எப்படி அவங்கள பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்கு மூடு கொண்டு வருது?
ஒரு சிறிய ஒரு மேபி நான் படித்த ஒரு கதை, இன்ட்ரெஸ்டிங் கதை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு ஒருத்தரோட கடிகாரம் ஒரு ஒரு ரூமில் காணாமல் போயிடுது. உடனே கை கையில் கட்டக்கூடிய வாட்ச், உடனே அவர் வந்து அங்கே அவரால் தேடி பார்க்குறாரு, கிடைக்கல. ஒரு சின்ன குழந்தைகள்லாம் வெளியில் விளையாடிட்டு இருக்கோம், பத்து குழந்தைகளுக்கு மேலே. எல்லாரும் நீங்கள் வந்து இதை தேடி கொடுத்தீங்கன்னா இந்த ரூமில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பணம் தரேன்னு சொல்லுவாங்க. சொன்னப்புறம் அந்த குழந்தைகளை வந்து தேடுவாங்க. அவங்களால அந்த கடிகார அந்த கை கடிகாரத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு பையன் மட்டும் மறுபடியும் திரும்பி வந்து, அங்கிள் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நான் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னும் போது, என்னடா பண்ண போகிறேன், அதான் பத்து பேர் தேடி பண்ண முடியாது, நீ என்ன பண்ண போகிறேன்னும் போது இவன் போவான். போன ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸில் முப்பது வினாடிகளில் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவான் அந்த கடியா கை கடிகாரத்தை. இவருக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். எப்படி இப்போ கண்டுபிடிச்சா, லாஸ்ட் டைம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியல, இப்போ கண்டுபிடிச்சன்னும் போது அந்த பையன் சொல்லுவான், அந்த கை கடிகாரத்துக்கு சவுண்டு வரும் இல்லையா, நான் வந்து என்னை அமைதிப்படுத்திக்கிட்டு ரொம்ப கூர்ந்து காதை வந்து கூர்மையாக்கி கொண்டு கவனித்தேன், அந்த சத்தம் அந்த திசையை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல தேடின கை கடிகாரம் கிடைச்சது, உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஒரு விஷயம் என்னென்னா, ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நெகட்டிவாக பாசிட்டிவாக மாறணும்னா எங்கே வந்து நம்ம தவறு நடக்குதுன்னா அவசரம் தான் பெரிய தவறு நடக்குது. இந்த அவசரத்தினால தான் தவறு நடக்குது. ஸோ பொறுமை பொறுமை பொறுமை, பொறுத்தார் பூமி ஆழ்வார். இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது, எனக்கு குழந்தை வேணும்னா அது வந்து அமெரிக்க ஜனாதிபதியோட குழந்தையா இருந்தால் கூட ஒரு நாளில் கிடைக்காது. You if you are suppose to wait for ten மந்த்ஸ்னால் அது வந்து அந்த டூரேஷன் அந்த அந்த பத்து மாதம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதே போல் ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு விஷயத்தை நம்ம சாதிக்கணும் போது எல்லாத்துக்குமே ஒரு டைம் பீரியட் இருக்குது. ஸோ அவசரப்படுறதுனால வந்து நம்ம த- வேலை செய்கிற வேலை தான் தப்பாகுமே ஒழிய எந்த வித நல்லதும் நடக்காது. அப்போ நீங்கள் நெகட்டிவாக இல்லைன்ற ஒரு விஷயம் உங்கள் லைஃப்பில் இல்லாமல் போக வேண்டுமானால் பொறுமையோடு இருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
தொடர்ந்து ஒரு நேயர் இருக்காங்க சார். வணக்கம், யார் பேசுறீங்கம்மா?
பிரேமலதா கமுதி, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்.
அம்மா
அம்மா வாழ்க வளமுடன். உங்கள் பேர் என்ன?
பிரேமலதாங்க சார்.
அஹ் பிரேமா, சொல்லுங்க பிரேமா.
இல்லை, கரெக்டாக நீங்கள் எப்படி எல்லாரும் கூப்பிட்றீங்களோ அது மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். என்னோட டேட் ஆஃப் பர்த்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சார்.
சரிம்மா.
திங்கக்கிழமை காலை நேரம். சரியான ஜாதகம் எதுவும் சரியாக தெரியல, இதாக இல்லை.
ஐயோ, அப்போனா நம்மளால நம்ம கணிச்சு சொல்ல முடியாதாம்மா?
சரிங்கம்மா சார். இப்போ
ஆ
எனக்கு வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது.
ஆ
என்ன தீர்வு எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் கரெக்டாக பொறுமையாக தான் இருக்கும்.
அதாம்மா பிரேமா, பிரேமா த தற்கொலை பண்ணிக்கலாம்னா என்னம்மா, எப்படிலாம் தற்கொலை பண்ணிக்கலாமா?
எல்லாமே பொறுமை.
இல்லை கேட்குறேன்.
பல வகையில் பண்ணிக்கலாம் சார், பல வகையில் பண்ணிக்கலாம்.
ஆ இல்லை எப்போ என்னெல்லாம் வழிமுறைகள் இருக்கு?
தூக்க மாத்திரை இருக்கு,
ம்
தூ போடுறது இருக்குது, தண்ணிக்குள்ள விடலாம், எங்கே வேணால் கடலில் குளிக்கலாம்.
தூக்கு, ராம்நாடு பக்கத்தில் கடல் இருக்கு, கடலில் குதிச்சு விளையாடலாம். ஆமாம், நம்ம வந்து உங்கள் அம்மா அப்பா பேர் என்ன?
ஆ பாண்டியன் பத்மினி சார்.
பாண்டியன் பத்மினிக்கு நீங்கள் பிறக்கணும்னு வேண்டி விரும்பிலாம் வரம் கேட்டுலாம் பிறக்கல, நீங்கள் அவங்களுக்கு பிறந்தீங்க. அது எப்படி இயற்கையாக நடந்தோ நம்ம மரணமும் இயற்கையாக நடக்கணுமா? தற்கொலைக்கே நாலு இல்லை நாற்பது வழிகள் இருக்கும்போது நம்ம உடலை மாய்த்து கொள்வதுக்கு, உயிரை மாய்த்து கொள்வதுக்கு, வாழ்றதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கின்றதுமா. நீங்கள் இல்லைன்றதை வந்து இனிமேல் இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்ன பிறகு இல்லைன்னு ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, பிரச்சனைன்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்படின்னும் போது நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது, உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு நாள் நல்லா இருப்பீங்க, பதினஞ்சு நாள் வந்து நல்லா இருக்கிற எந்த அளவுக்கு நல்லா இருக்குமோ அதுக்கு எதிர்பதமாக வாழ்க்கை வாழ்வீங்கம்மா. நீங்கள் மாறினால் தான் முடியுமா. நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லக்கூடியது மூன்று விஷயங்கள் சொல்கிறேன். வீட்டில் இருக்க பட்டுப்புடவை யாருக்காவது கொடுத்துருங்க, ஒரு பட்டு புடவை கூட வச்சுக்காதீங்க. ரெண்டாவது வந்து இரும்பு சாமான்கள் அதிகம் வச்சுக்காதீங்க. அதோட வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் அகற்றிடுங்க. மூன்றாவது மிக மிக முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்குங்கம்மா. நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் நமக்கு எக்ஸ்ட்ரா கடவுள் கொடுத்துருக்கான்றதுக்காக கடவுளுக்கு ஆத்மார்த்தமாக நன்றி சொல்லி இந்த நாளை ஆரம்பிங்கம்மா. ஆறு மணிக்கு ஆறு மணிக்குள்ளே குளித்து சூரியனை பார்த்து பத்து மணிக்கு தூங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் அந்த ஆறுலேருந்து பத்து மணிக்குள்ளே நமக்குள்ளே லைஃப்பில் வந்துட்டு போனாங்களோ எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு தூங்க. இந்த உலகம் இயங்குவதே நன்றின்ற ஒத்த வார்த்தையில தான்மா. அந்த கிராட்டிடியூட், நன்றின்ற ஒரு விஷயம் உங்களை உங்களோட பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ஆக்கும். அதுக்கு நான் உறுதி தரேன். கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா காஞ்சி காமாட்சியம்மன் மிக சிறந்த கோவில். இந்த காமாட்சியம்மனும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய வாராகி, அந்த உத்தரகோசமங்கை வாராகி ரொம்ப ரொம்ப சிறந்த கோவில். அந்த வராகியை நீங்கள் பிடிச்சிங்க, பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி விஷயமா take care.
Thank you ma'am. Sir, அதாவது கேள்விகள் வந்து வேதனைக்குரிய கேள்விகளா இருந்தாலும் நீங்க வாஸ்து நிபுணர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு மனநிலை மருத்துவரா மக்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது உளவியல் சார்ந்த அந்த தேடுதல் வந்து மக்களுக்கு பெரிய ஒரு நிவர்த்தி. அந்த நம்பிக்கை இருந்தாலே அவங்க எதையும் தேடி போக மாட்டாங்க அப்படிங்கிறத ஆரம்பத்திலே தொடங்கணும். அந்த வகையில இன்னைக்கு நிறைய தெளிவுகள் மக்களுக்கு கிடைச்சிருக்கும். ரொம்ப நன்றி சார். உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் எல்லாமே வந்து நம்பிக்கைக்குரியதா இருந்தது. அதுலயே ரொம்ப சந்தோஷம் சார்.
நிகழ்ச்சி நிறைவாக இரண்டு விஷயங்கள் நான் சொல்ல ஆசைப்படுறேன். நேற்று மக்களுடைய ஏகோபித்த ஆதரவால் மிக சிறப்பாக நாமக்கல்ல ப்ரோக்ராம் முடிஞ்சுது. அதில் ஒரு கன்ஃபியூஷன் என்ன, ஒரு ஒரு செட் ஆஃப் ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து சாலகிராமம் கிடைக்கல. நான் என்ன சொல்லிட்டேன்னா, இந்த அங்கே வந்து ஒரு கூட்ட நெரிசல் வந்து சில ஒரு முப்பது நபர்களால் ஏற்படுத்தப்பட்டதுன்னு அதுக்கப்புறம் போலீஸ் சொன்னாங்க. சாப்பாட்லேயும் பிரச்சனை பண்ண டோக்கன் கொடுக்குற இடத்துலையும். அதனால் பெண்கள் எல்லாம் வழி விடாமல் அவங்க நின்று எல்லாருமே டிஸ்டர்ப் பண்ணதால எல்லாருமே போக சொல்லிட்டேன். ஒரே ஒரு ரிக்வஸ்ட்னா, உங்கள் எல்லாருக்குமே சாலகிராமம் அந்த எல்லா விஷயங்களும் கிடைக்கும், புக்கு எல்லாமே கிடைக்கும். புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே என்னுடைய நண்பர்கள் உங்களுக்கு நிச்சயமாக கூப்பிடுவாங்க. ஏற்கனவே கூப்பிட்ட நம்பர்லேருந்து வராது, வேறு நம்பர்லேருந்து வரும். நீங்கள் அந்த ஃபோனை அட்டன் பண்ணி உங்களுக்கு வந்துடுச்சுன்னா வந்துடுச்சுன்னு சொல்லுங்கள், வரலன்னா வரலன்னு சொல்லுங்கள். இப்போ விழுப்புரத்தில் இருக்கீங்க அப்படின்னா விழுப்புரத்தில் ஒரு இடத்துல கூப்பிட்டு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு. அது ஒரு பத்து நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. இந்த ஃபோன் பேசுனதுலேருந்து மற்றபடி விழா நேற்று சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்து மதம் என்பது வந்து அன்பை வலியுறுத்தக்கூடிய மதம். பெண்களை வந்து தெய்வமாக, தாயாக வந்து எல்லா இடத்துலையுமே மனைவியை தவிர எல்லாருமே தாயாக நினைக்கணும்னு வலியுறுத்தக்கூடிய மதம். அந்த வகையில் பெண்களை வந்து நம்ம நேற்று ரொம்ப டிஸ்டர்ப் தள்ளி விட்டு அது மாதிரிலாம் சில இடத்துல பார்த்தப்போ ரொம்ப சங்கடப்பட்டு போனேன். அந்த வகையில் நம்ம இனிமேலாவது நம்ம திருந்துவோம். நம்ம வந்து ரேஷன் கடையில் போய் சண்டை, அரிசிக்கும் ஜீனிக்கும் சண்டை போடுற மாதிரி நம்ம அப்படிலாம் பண்ண வேண்டாம். சாலக்கிராமம் என்பது சந்தோஷமாக வாங்கிட்டு போகணும். நாங்கள் கிட்டத்தட்ட நான்லாம் வந்து ஒன்றரை மாதமாக தூக்கம் இல்லை, ஒரு ரெண்டு நாளாக நான் சாப்பிடல. மயக்கம் வர அளவுக்கு இதுக்காக மக்களுக்காக நம்ம வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகணும்னு நினைக்கும் பொழுது அந்த பொறுமை மக்கள்கிட்ட, அது குறிப்பாக ஒரு செட் ஆஃப் ஆண்கள்கிட்ட இல்லைன்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். மேபி எங்கள் சைடில் தவறு இருந்தாலும் சேஞ்ச் பண்ணிக்கிறோம். பட் எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் கிடைக்கும். புதன் வியாழன் வெள்ளிக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் வரும். அப்படி வரலன்னா நீங்கள் வந்து seven three seven three six seven three seven three six இல்லைன்னா ஏற்கனவே நீங்கள் கூப்பிட்ட நம்பர் கூப்பிட கூப்பிட்டு அதை சொல்லிடலாம். ஷோர் ஷாட், அதுக்கு நான் பொறுப்பு. பத்தாயிரம் பேர் வந்து புதுசாக கேட்டால் கூட நான் கொடுக்குறேன். பட் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஷோராக நான் கொடுக்குறேன். இந்த அற்புதமான சிறந்த வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் அடுத்த திங்கள் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well.
நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து ராசி பலன் பார்க்கலாம்.